தொழில் மிகவும் நலிவுற்று தொடர்ந்து நடத்த முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளதால் தூத்துக்குடியில் இன்று முதல் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தீப்பெட்டி தொழிற்சாலைகள் உற்பத்தி நிறுத்தம் செய்ய முடிவு செய்துள்ளன. தீப்பெட்டி உற்பத்திக்கு தேவையான முக்கிய மூலப்பொருள்களான பாஸ்பரஸ், குளோரைட், மெழுகு, அட்டை, பேப்பர் என அனைத்து பொருள்களின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் தூத்துக்குடியில் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தீப்பெட்டி பண்டல்கள் கையிருப்பு அதிகமாக உள்ளதால் மூலப்பொருள்கள் வாங்கியோருக்கு பணம் தர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. தீப்பெட்டி தொழில் மிகவும் நலிவுற்று தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதால் அதற்கு தற்காலிக தீர்வு காணும் பொருட்டு இன்று முதல் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை உற்பத்தி நிறுத்தம் செய்ய முடிவு செய்துள்ளனர்.
ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வருவாய் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த சிகரெட் லைட்டர் ஏகபோகமாக விற்றுக்கிட்டு இருக்கு. நேபாள் நாட்டு வழியாக வந்து தமிழ்நாடு வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்கு. அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க இந்த ஜிஎஸ்டி அதிகாரிகள். எங்கள் தொழிற்சாலையிலேருந்து குடோனுக்கு போகும்போது பிரிச்சுக்கிட்டு பயணம் போடுறாங்க. வங்கியில் கடன் வாங்கி தொழிற்சாலையை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த லைட்டர்னால் வங்கி கடன் கட்ட முடியல, வாங்கின ஜாமான்களுக்கு மூலப்பொருட்களுக்கு பணம் கொடுக்க முடியல. ஓரளவுக்கு தான் கடன் கொடுப்பாங்க. அவங்களும் விற்பனையாளர்களும் கடன் கொடுக்க முடியாத நிறைய கம்பெனிகள்லாம் நேரடியாக பாதிக்கப்படுறதுனால சொல்கிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் விருதுநகர் மாவட்டம் விருதுநகர், சாத்தூர், நெல்லை, தென்காசி, வேலூர், குடியாத்தம், காவேரிப்பட்டினம் ஆகிய ஊர்களில் ஐம்பது முழு எந்திர தீப்பெட்டி ஆலைகள், முன்னூறு பகுதி நேர எந்திர தீப்பெட்டி ஆலைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த ஆலைகளை நம்பியுள்ள பல லட்சம் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் தீப்பெட்டி தொழிற்சாலைகளின் உற்பத்தி நிறுத்த அறிவிப்பு அவர்களின் வாழ்வாதாரத்தை முடக்கும் சூழலை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.